பார்வையாளருக்கு அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் நமது பிரதமர் அமெரிக்கா சென்று திரும்பி இருக்கிறார். வெற்றி வாகை சூடியோடு சூடியிருக்கிறார். பத்திரிகைகளெல்லாம் ஏதோ உலக அரசியலில் இவர் சாதனை புரிவதற்கு தயாராக இருப்பது போலவும், இந்திய நாட்டுடைய பாதுகாப்புக்காகவும் இந்தோ பசிபிக் பகுதியில் இருக்கக்கூடிய அமைதியை நிலைநாட்டுவதற்கும், குறிப்பாக சீனாவினுடைய ஆதிக்கத்தை முற்றுப்புள்ளி வைப்பதற்கும் இந்த அமெரிக்க விஜயம் உத்தரவாதம் அளிக்கிறது என்று பத்திரிகைகள்லாம் எழுதுறாங்க. மூணு விஷயத்தை அவர் வெற்றி வாகை சொல்வதாக சொல்கிறார். ஒன்று, அமெரிக்காவும் இந்தியாவும் கூட்டாக இராணுவ தளவாடங்கள் செய்யக்கூடிய ஒப்பந்தம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஆயுதங்கள் தயார் பண்ணுவாங்களாம். ஏற்கனவே அது நடந்துக்கிட்டு தான் இருக்குது, புதுசாக ஒப்பந்தம் இல்லை. அது ஏற்கனவே இவங்க அவங்க ஆயுதத்துக்கு இவர் அம்யூனிஷன் கொடுக்குறவர். இங்கே யுக்ரைனில் அமெரிக்கா கொடுக்குற ஆயுதங்களுக்கெல்லாம் அம்யூனிஷன் இங்கே இந்தியா தான் சப்ளை பண்ணுது. அதே மாதிரி இஸ்ரேல் காசாவை தாக்குவதற்கு இவங்க தான் அம்யூனிஷன் கொடுக்குறாங்க. அதில் வேடிக்கை பாருங்கள், அமெரிக்காவில் போய் பாலஸ்தீனத்தினுடைய பிரதமரை சந்தித்து வருத்தம் தெரிவிச்சிருக்காரு மோடி. ஆனால் அவர் திருப்பி அவரை பார்த்து கேட்டிருப்பாரான்னு நமக்கு தெரியாது. ஏன் ஏன் நீ வந்து இஸ்ரேலுக்கு அம்யூனிஷன் கொடுத்து எங்களை கொல்லுவேன், அப்போ எங்கிட்ட வந்து துக்கம் விசாரிப்பான்னு அவன் கேட்கல. கேட்டாங்கன்னா தெரியாது நமக்கு. எவ்வளவு அதாவது எவ்வளவு வந்து மோடி வந்து துணிச்சலாக மூணு விஷயத்தை வெற்றிகராக சொல்லுகிறார். ஒன்று, அமெரிக்கா இந்தியாவும் ஒன்றாக ஆயுதங்களை தயாரிக்கும். ரெண்டு, குவாட் என்று குவாட்ரிலேட்டரல் செக்யூரிட்டி டயலாக் என்ற இராணுவ கூட்டை உருவாக்குவது. மூன்று, இந்தோ பசிபிக் பகுதியில் அமைதியை நிலைநாட்டுவதற்காக சீனாவின் ஆதிக்கத்தைக்கு முற்றுப்புள்ளி வைப்பது.
என்று இந்த மூன்று விஷயத்தை முன்வைக்கிறார். நம்முடைய கேள்வி, உண்மையிலேயே ஆயுதங்களை குவிப்பதனால் உலக அமைதியை நிலைநாட்ட முடியுமா? முடியாது என்பதை நாம் அவருக்கு சொல்லியாக வேண்டும். இருபதாம் நூற்றாண்டினுடைய அனுபவம் அது. அடுத்து நம்ம நாட்டினுடைய அந்நிய செலவாணி நமக்கு இன்னைக்கு கிடையாது. அந்நிய செலவாணி என்பது நம்முடைய ஏற்றுமதியால் நாம் சம்பாதிப்பதை விட இறக்குமதி அதிகம், டெபிசிட், பற்றாக்குறை இருக்கிறது. இந்த நேரத்தில் அந்நிய செலவாணியை எதுக்கு செலவழிக்க வேண்டும் என்பதில் ஒரு விவேகம் வேண்டாமா? ஆயுதம் வாங்குறதுக்காக செலவழிப்பாங்க, அது கடன் வாங்கி. அமெரிக்காக்காரன் கடன் கொடுத்து எல்லாம் அவன் அவனுடைய வியாபாரம் நடக்குது, அவன் பண்ணுவான் அவன். நம்ம நாட்டிலேயே செய்யக்கூடிய தொழில்நுட்பங்கள் தான் அவைகளெல்லாம். அது ஒன்றும் பெரிய இந்த ஆயுத தயாரிப்பெல்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஒன்றும் நம்ம நாட்டிலேயே இங்கே இருக்கக்கூடிய அமைப்பை வைத்து செய்ய முடியும். அதை செய்யாமல் மோடியின் நோக்கம் ஏகாதிபத்தியம் மாதிரி தன்னுடைய ஆசியாவில் தன்னுடைய ஆதிக்க மண்டலத்தை உருவாக்க நினைக்கிறார். அமெரிக்க ஏகாதிபத்தியம், பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம், பிரெஞ்சு ஏகாதிபத்தியம், ஜெர்மன் ஏகாதிபத்தியம், ஜப்பான் ஏகாதிபத்தியம், இவங்க தான் ரெண்டு உலக யுத்தத்திற்கு அடிப்படையானவர்கள். ரெண்டு உலக யுத்தத்தின் மூலம் உருவான ஏகாதிபத்தியவாதிகள். இப்போ அதே மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னா, ஆசியாவில் நான் தான் என்று சொல்வதற்கு இவர் இப்போ முயற்சி பண்றார். அதான் மோடியினுடைய கனவு என்னன்னா, ஆசியாவை இந்தியா என்ற நாடு ஆசியாவினுடைய, ஏன்னா ஆதி காலத்தில் குப்த ராஜ காலத்தில் வந்து இங்கே இருக்கக்கூடிய மன்னர்கள்லாம் படையெடுத்து போய் ஜாவாவில் கொள்ளையடிச்சிட்டு வந்திருக்கிறாங்க. தங்கத்தை அங்கேருந்து அங்கே கொண்டாந்துருக்காங்க. இவர் என்ன நினைக்கிறாரு, இந்த பகுதியெல்லாம் என் சொல்லே கேட்க வேண்டும் என்று ஒரு ஏகாதிபத்திய வெறியுடன் இந்தியாவை ஒரு பிரதமர் ஆளுகிறார் என்றால், இந்தியாங்கிற நாடு உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளையும் அரவணைத்து அமைதியாக அமைதியாக உருவாக்கக்கூடிய கடமை ஒன்று இருந்தது. அதனுடைய கடமை வேறு, அது உலக அமைதி, ஆயுதங்களை புதைப்பது, நல்லுறவை உருவாக்குவது, யாது முறை யாவரும் கேளீர், அதுதான் அதனுடைய நோக்கம். எனவே இந்திய மக்களாக நாம் விழித்துக் கொள்வோம். இந்த அரசை அகற்ற வெகு சீக்கிரத்தில் நாம் மக்களை தயாரிப்போம்.